அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அன்றைக்கி நம்ம கீரை வந்து அறுவடை எடுத்தோம். கீரை வந்து நமக்கு போதும் அப்படின்ட்டு மிச்ச கீரையை நம்ம வச்சுட்டு போனோம். இப்போ அந்த கீரையத்தை வந்து இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வந்து எடுக்கலாம். இப்போ இதை வந்து நீ வேரோட தான் நம்ம எடுக்கணும். எங்கிட்ட இருக்கு என்ன கீரை வேணாம். எவ்வளோ பெருசாக இருக்குது, பெருசாகிடுச்சு எல்லாமே. காலையில் மழை தூறிக்கிட்டு இருந்தது. கொத்தவரங்காய் செடி வச்சு விட்டேன், அது வந்திருக்குங்க. அதுக்குள்ளே மேலே வந்து கீரை வந்துருச்சு. நம்ம வந்து அதை எடுத்துட்டோம்னா அந்த கொத்தவரங்காய் செடி நல்லா வந்துடும். அதனால நமக்கு இப்போ 2 அறுவடை ஆச்சு. எல்லாம் லென்த்தாக வளர்ந்துருச்சு எல்லாமே. நம்ம இந்த கீரை எதுவுமே நான் செடி போடவே இல்லை, விதை போடவே இல்லை. இது எல்லாமே நம்ம கீரை நம்ம வந்து இருக்கும்போது அந்த விதையை வந்து போட்டு விட்றது தான் இந்த பூராமே வர்றது. நம்ம அதுக்குன்னு நம்ம போடுறது கிடையாது. இப்போது இந்த ஒன்று விட்டுட்டோம்னா இது கொஞ்சம் பெருசாகி நமக்கு இதுலேயே வந்து நிறையா கீரை வரும். அதனால் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று விடுது. லாஸ்ட்டாக அதில் வந்து நமக்கு விதை வரும். அந்த விதையை நம்ம எடுத்து போட்டு விட்டுடலாம். இதை வந்து இதை மட்டும் எடுத்துக்கலாம், பெருசானதை மட்டும். இப்போது நம்ம வந்து 2-3 பையில் நம்ம உள்ளதை நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, சூப்பராக பெருசாக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். இப்போ இந்த லாஸ்ட்டு இந்த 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 வருஷம் இருக்குது, இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். இதை இங்கே இப்போது இந்த கீரையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இதுலேருந்து பாருங்க, இந்த லென்த்து லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நம்ம இதை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பழக்கீரை, தண்டங்கீரை, எல்லா கீரையும் நம்ம எடுத்தோம். இப்போ இந்த கீரை வந்து பருப்பில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ இந்த கீரையும் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரை எல்லாமே சூப்பர்.
இது பேர் என்ன?
இந்த கீரையை வந்து பருப்பு போட்டு வச்சு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கீரை பசலிக்கீரை.
என்ன கீரை?
இந்த பசலிக்கீரை வந்து இந்த ஒரு பசலி, அது வந்து இந்த பசலி வேறு, இந்த பசலி வேறு, இந்த பசலி வேறு. இதை வந்து நம்ம வந்து கடைய முடியாது. இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் பருப்பு போட்டு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கீரையை நான் வந்து அறுவடை பண்ணிவிட்டு லேட்டாகும், அதனால் நான் அறுவடை பண்ணிவிட்டு நான் எவ்வளோ கீரை வந்திருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போது நம்ம வந்து கீரை, பசலைக்கீரை, அப்புறம் சிறுகீரை, தண்டங்கீரை எல்லாமே நம்ம அறுவடை எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சீவரங்காய் வந்து அன்றைக்கி நம்ம அறுவடை எடுத்தோம். மறுபடியும் இதெல்லாம் வந்து பெருசாகிடுச்சு. பெருசாகிறத இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா நம்ம எடுக்க எடுக்க முத்திரும். அதனால் வந்து நம்ம எடுத்துட்டாதான், இல்லைன்னா எல்லாம் செடியிலே முத்திரும், காயும் நமக்கு காய்க்காது. அதனால் எந்த காயாக இருந்தாலும் செடியில் வைக்கக்கூடாது, வச்சோம்னா காய்க்காது. அதனால் நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. இங்கெல்லாம் இருக்குது. எல்லா செடியிலையுமே ஒன்று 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 கீரை. கை சும்மா இருக்காது, எங்கேயாவது இருந்துச்சுன்னா வச்சு விட்ருவேன். நமக்கு டபுளாக வந்துடும் காய். ஒரே பையில் 2-3 விதை போட்டு விட்டோம்னா இதெல்லாம் வந்து ரொம்ப முத்திருச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இங்கே இருக்காரு, இந்த இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அதில் பிஞ்சு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி எடுக்கும்போது அந்த பிஞ்சு வந்துடும். அதனால தான் நம்ம பார்த்து கட் பண்ணணும். அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும். பிடிச்சிக்கோ. இதெல்லாம் வந்து முத்திருச்சு. நம்ம கட் பண்ணாமல் இருக்கும், முத்திருச்சு. என்ன இங்கே பாரு, இதெல்லாம் முத்திருச்சா? என்ன இப்போது இங்கே வச்சு இந்த செடியில் தான் சூப்பராக வந்து கொத்து கொத்தாக நம்ம காய்க்கிது. இந்த பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி இந்த பாருங்க நல்லா இருக்குது. இப்போ இதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெயில் ஈரம் இருக்குது, ஆனால் வெயில் அடிக்கிறதுனால உங்களுக்கு செடி அப்படியே கொஞ்சம் வாடி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஈரம் இருக்குது. இப்போது இந்த ஒரு செடியில் எடுத்தாச்சு. இப்போ இந்த செடியில் இருக்குது, இதையும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இடைஞ்சலாக இருக்குது. இப்போ எப்படி இப்போது இந்த செடியில் இருக்குது, இந்த பாருங்க இங்கே இருக்குது. இதையும் வந்து நல்லா லென்த்து லென்த்தாக சூப்பராக இருக்குது. இதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா முத்தங்காட்டியும் நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும் காய். கொஞ்சம் முத்திருச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே நம்ம எடுத்துட்டா பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் இருக்குது. நிதானமாக நம்ம எடுக்கலைன்னா ஒன்று ரெண்டு அப்படியே இருந்துடும்.
போ, போ, அந்த பக்கம் போ. இப்போ நம்ம வந்து பருப்பில் போட்டு நம்ம கடையிறது இந்த கீரை சூப்பராக இருக்கும். தண்டை பிடிச்சி வச்சாலும் கூட உங்களுக்கு இந்த கீரை செடி வந்துடும். விதை வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி பூவில் வந்து முத்தணும். முத்திருச்சுன்னா இந்த மாதிரி விதை வரும். இந்த பாருங்க, இது பூரா முத்தலை. முத்திருச்சுன்னா கருப்பாக இருக்கும் விதை. அதை போட்டிங்கன்னா வந்துடும். அந்த விதை இல்லாட்டி பரவாயில்ல, இந்த மாதிரி குச்சி கிடச்சிச்சின்னா அந்த குச்சியை ஒடிச்சு வச்சா கூட இந்த கீரை வந்துடும். இது சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த பாருங்க, நம்ம அன்றைக்கி அறுவடை எடுத்தோம். இப்போது பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க. ஒன்று ஒன்று நல்லா சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்று அப்படியே தோட்டத்தில் இருக்கிற மாதிரியே சூப்பராக வந்திருக்குது. கீரை வந்து இப்போது நமக்கு நல்ல பெரிய ரெண்டு கடையில் இருந்தால் ரெண்டு கட்டு. இப்போ நமக்கு இவ்வளோ கீரை இருக்குது. நம்ம இந்த கீரையும் பறிச்சாச்சு. கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, நம்ம அதையும் எடுத்துட்டோம். இப்போ நமக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.